2026 எலெக்ஷனுக்கு vote போட நீங்க தயாரா?
என்னண்ணே, அடிக்கிற வெயில்ல யாருண்ணே வரிசையில் நின்று ஓட்டெல்லாம் போடுறது?
என்னடா இப்படி சொல்லிட்டா? ஒவ்வொரு குடிமகனும் ஓட்டு போடணும். அதுலயும் நீ ஊர் குடிமகன், போட்டே ஆகணும்.
போடணுமா?
ஆமா.
ரோட் ரோலர் சின்னத்துல நான் நிக்கேன்.
தேங்காய் சின்னத்தில் நான் நிற்கேன். இப்போ சொல்லு, யாருக்கு ஓட்டு போட போற?
என்னண்ணே இப்படி ஒரு கேள்வி கேட்குறியே? முதல்ல என்கிட்ட Voter ID இல்லையே.
சீக்கிரம் போய் நம்ம ஆக்டிவா கம்ப்யூட்டர்ஸ்ல Voter ID apply பண்ணல.
Voter ID apply பண்ண என்ன எல்லாம் வேணும்? Aadhaar, photo, mobile number, email ID, அப்புறம் உங்கள் ஃபேமிலி மெம்பரோட Voter ID இருந்தால் உங்கள் வாக்காளர் இடத்துக்கு அதை ரெஃபரன்ஸை வச்சு கொடுக்க முடியும்.
Name, date of birth, new voter ID எல்லாம் ஆக்டிவா கம்ப்யூட்டர்ஸ்ல அப்ளை பண்ண முடியுமா?
address correction,
ஆமா, நம்ம ஆக்டிவா கம்ப்யூட்டர்ஸ்ல பண்ணலாம்.
டேய், அப்படியே பின்னால வா. யாருக்கு ஓட்டு போட்ட?
உனக்கு தானே போட்டேன்.
உண்மையை சொல்லு.
சத்தியமா உனக்கு தானே போட்டேன்.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
அவனுக்கு போட்டேன்னு சொன்னேன்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
உனக்கு போட்டேன்னு சொன்னேன்.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மை தானே.